வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். இன்று வேல்மாறல் பூஜை செய்ய போகிறோம். அதுவும் திருத்தணியில் செய்ய போகிறோம். மனசுக்கு ஒரே பரவசமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைய நாள் முழுக்க வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக, எல்லாருடைய வாழ்வையும் மாற்றக்கூடிய ஒரு நாளாக வந்து எம்பெருமான் வந்து இன்னைக்கு அமைக்க போகிறாருன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். எல்லா பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட இன்றைய முழுக்க என்னென்ன நடக்குதோ அதையெல்லாம் உங்களுக்கு வந்து பதிவாகவும் கொடுக்குறேன். கவலைப்படாதீங்க. ஏன்னா நேற்றுக்கு எப்படியும் லைவ் பார்த்துருப்பீங்க, அதை மிஸ் பண்ணவங்க அதுலேயும் இன்னும் சொல்லப்படாத நிறைய அற்புதங்கள் எல்லாம் இன்றைய பதிவும் நாளைய பதிவிலும் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. சரியா? எல்லாரும் கிளம்பியாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சாய்ராம் வணக்கம். இந்த குரல் பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் நம்ம பூஜைக்கு கிளம்பும் போது நான் இந்த வீடியோ பதிவு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். அதனால் இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாமே உங்களுக்கு நிறைய அற்புதங்கள் தான் உங்களுக்கு நிறைஞ்சிருக்க போகுது. அதே சமயம் லைவ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பார்க்காத ஒரு சிலருமே இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா அன்று பூஜையில் நீங்களும் வந்து கலந்துக்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம திருத்தணிக்கு கிளம்பிடுவோம். சரி, இப்போ நாம் வந்து நம்ம வீட்டிலேருந்து நான் என்னென்ன பொருட்கள்லாம் கொண்டு போயிருந்தேன் அப்படின்றத மட்டும் லைட்டாக ஒரு மேலோட்டமாக பார்த்துப்போம். தீபம் ஏற்றுறதுக்காக குத்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், பழங்கள்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இதெல்லாம் எப்போ நான் வீடியோ பதிவு எடுக்கிறேன்னா சனிக்கிழமை இரவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் கரெக்டாக எடுத்து வைக்கிறோமா அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வேல், அப்புறம் விபூதி போடக்கூடிய கவரு, ஏலக்காய் மாலை ரொம்ப சிறப்பாக வந்திருந்தது. இது வந்து உள்ள கருவறையில் இருக்கக்கூடிய ஐயனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி 3 மாலை ரெடி பண்ணோம். இது வந்து நம்ம வேலவனுக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணது. எல்லாருடைய கண்ணும் ஏலக்காய் மாலை மேலே இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அருமையாக வந்து பரிமளா சகோதரி போட்டு கொடுத்துருந்தாங்க. எல்லாமே அழகாக எடுத்து வச்சாச்சுங்க. இதில் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நாம் வந்து வேலுக்கு அர்ச்சனை செய்யணும், விபூதி அலன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் பழனியிலிருந்து கயல் என்ற சகோதரி வந்து விபூதி வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. வேலவனும் அழகாக வந்தாச்சு. அப்புறம் என்னுடைய ஒரு எண்ணம் என்ன இருந்துச்சுன்னா, சஸ்திரபந்தம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. சரி, அதை நம்ம வந்து லேமினேஷன் மாதிரி போட்டு கொடுப்போம் அப்படின்னு தோணுச்சு. அப்போது ஒரு பக்கம் சஸ்திரபந்தமும் ஒரு பக்கம் வந்து ரதபந்தமும் சேர்த்த மாதிரி நம்ம விசிட்டிங் கார்டு மாதிரி அழகாக அடித்து கொடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ விசேஷமானது இல்லையா ரதபந்தமானது. நம்ம எங்கே வெளியே போனாலும் வந்தாலும் கையில் பர்ஸ்லேயோ அந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும் வரக்கூடிய மக்களுக்கு அப்படின்ற மாதிரி என்னால் எவ்வளோ முடியுமோ என்னோடய சக்திக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் பூஜையோட நிறைவெல்லாம் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் சரியாக பண்ணியிருந்துருக்கணும். முதல் தடவை இல்லையா, அதனால் போக போக எல்லாம் சரி பண்ணிடலாம். எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் ஸ்பீக்கர் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து எடுத்தாச்சு. ஏன்னா கிளம்புற நேரத்துக்கு எதையும் மறந்துடக்கூடாதுன்னு எடுத்து வச்சுட்டேங்க. ரொம்ப முக்கியமாக பிரதானமானது என்ன, வேல் படம். வேல் படமும் வந்து பார்த்திங்கன்னா ஐயன் பக்கத்துலேயே இருந்தது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து காலையில் நேரமாக எந்திரிச்சு கிளம்பி காரில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்பணும். ஏன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, இன்னொரு ஒரு வேல்மாறல் பூஜைக்காகவுமே வேலவன் வந்து ரெடியாக இருக்கார். ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோங்க. நைட்டு ஒரு 8-9 மணி இருக்கும். அப்போது நம்ம வீட்டுக்கு ஒரு பட்டாம்பூச்சி ஒன்று வந்தது. வந்து நான் எடுத்து வச்சுருக்க அந்த பொருள் இது எல்லாத்தையும் சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருந்துச்சு.
நான் ஃபஸ்ட்டு வந்து சரியாக கவனிக்கல, வந்து சுற்றிட்டே இருந்தது. இந்த நேரம் நம்ம வந்து கதவு மூட போகிறோமே, வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி நான் மூடிட்டேன், போயிருச்சுன்னு நினச்சேன். காலையில் எந்திரிச்சு வந்து எல்லாம் எடுத்து வைக்கும்போது நான் பூஜை அறையிலேருந்து வரேன். அப்போ பூஜை அறையிலேருந்து வந்து என் தலையில் வந்து ஒரு அடி அடிச்சுது. என்னடான்னு பார்க்குறது, இந்த பட்டர்ஃப்ளை திரும்ப வீட்டுக்குள்ளேயே இருக்குது. நம்ம எடுத்து வெளியே விட்டுட்டு போனால் தான் நம்ம லாக் பண்ணிட்டு போக முடியும் அப்படின்னு நாங்கள் என் கணவர் எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு. அப்புறம் ஒரு வழியாக மயிலர்கால தொட்டு அவங்கள கொண்டு வந்து விட்டதும் வீட்டை விட்டு போகிற ஐடியாவே இல்லை. யாருன்னு தெரியுது அவங்களுக்கு? சித்தரின் வடிவமாக குருமார்கள் அனைவருமே இந்த பூஜைக்கான ஆசீர்வாதம் கொடுக்க வந்ததாக தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பட்டர்ஃப்ளை ஏற்கனவே ஒரு முறை நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. என் சாயின் வடிவமாக அழகாக வந்து எல்லா பொருளுக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு பத்திரமா கிளம்பி போங்கன்னு எனக்கு ஆசி வழங்கின மாதிரி இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக எல்லாமே அழகாக எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோங்க. திருத்தணி நெருங்க நெருங்க அப்படி ஒரு பரவசமாக இருந்தது. நம்ம திருத்தணியில் வேல்மாறல் பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னு மனசு முழுக்க சந்தோஷம் இருந்தாலும் ஐயனை பற்றி நினச்சிட்டே இருக்கேன். ஐயா, நான் உங்களுடைய எல்லைக்கு கிட்ட வந்துட்டேன், பூஜை எப்படி நடக்கும் என்னன்னு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேங்க. அப்போ நம்ம வண்டிக்கு முன்னாடி வந்து ஒரு வண்டி போகுது. அதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க அந்த வண்டி முழுக்க. அது போக போக அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்குது ஒன்று ஒன்றா. இப்போ ஒரு கார் ஒன்று கிராஸ் பண்ணிச்சு பார்த்தீங்களா, அந்த காரில் ஒரு வாசகம் போட்டு அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி போனாருங்க. என்ன வாசகம் தெரியுமா? நல்லதே நினை நல்லதே நடக்கும் அப்படின்னு முருகன் படம் போட்டு அந்த கார் போனதும் அந்த பூக்கள் கொட்டிக்கிட்டே இருக்கவும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஐயன் வந்து ஒரு தெம்பும் தைரியமும் கொடுத்துட்டாரு. எதுக்கும் பயப்படாத, தைரியமாவா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு. திருத்தணி மண்ணுக்குள்ளே உள்ள நுழைஞ்சாச்சுங்க. ஃபுல்லாக அந்த என்ட்ரன்ஸ் பார்த்தா தெரியும். கரெக்டாக 8 மணிங்க. கரெக்டாக 8 மணி மலை ஏற போகிறோம். ஆனால் அப்போவே சரியான கூட்டம். ஏன்னா இன்னும் இங்கே இன்னொரு விஷயம் யோசிச்சிங்களா, அன்றைக்கி முகூர்த்த நாள் கூட கிடையாது. நாங்கள் அப்போ போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா சரியான வண்டி கியூ நின்றுட்டுருக்கு. பார்க்கிங் எல்லாமே வந்து ஃபுல்லாயிருச்சு. அந்த 8 மணிக்குள்ளவே அவ்வளோ கூட்டம்னா அதுக்கப்புறம் இருக்க இருக்க எல்லாருமே நினச்சாங்க இன்றைக்கி முகூர்த்த நாள் கூட இல்லை, எப்படி இவ்வளோ கூட்டம் அப்படின்னு. பார்க்கிங்லாம் கூட இடம் மாற்றிட்டு இருந்தாங்கங்க. இது இன்னொரு பக்கமாக வந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து கொஞ்சம் டவுனில் போய் இறங்கி வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு சரியான குரங்கு இருந்துருச்சு. விஸ்வா பயந்துக்கிட்டே இருந்தார். ஒரு வழியாக அவனெல்லாம் கூட்டிகிட்டு எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ இங்கேருந்து நம்ம வந்து நேராக மண்டபத்துக்கு தான் போக போகிறோம். எல்லோரும் மண்டபம் எங்கே இருக்குன்னு முதல்ல தெரியல அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் அட்ரஸ் சொல்லிகிட்டே இருந்தோம். அதாவது நம்ம சாமி கோவிலுக்கு பின்புறமாக தான் மண்டபமானது அமைந்திருக்கு. நாங்கள் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு நாங்கள் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா மயில் மண்டபம், அதுக்கு அடுத்து நம்ம வேல் மண்டபம் இருக்குது. முதல்ல நாங்கள் பார்த்தது மயில் மண்டபம் தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய வேல் மண்டபம் வந்து உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் போனோம். ஆனால் பார்த்ததும் பிடிச்சிருச்சு. அது ஏன் என்னன்னு நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து நம்ம பின்னாடி ஏதோ கோவிலுக்கு பின்புறமாக தான் வந்து பார்த்திங்கன்னா மண்டபமானது அமைஞ்சிருக்கு. சட்டுன்னு உடனே நம்ம சாமி பார்க்கவும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி பக்கத்துலேயே அமைஞ்சதுலாம் ரொம்ப நிறைவாக இருந்தது.
நம்ம ராதாம்மா வந்து சத்திரம்லாம் வந்து பார்க்க வந்தாங்களே, அப்போ பார்க்கும்போது எனக்கு இதெல்லாம் வீடியோ பதிவு எடுத்து காமிச்சாங்க. வீடியோ அப்படியே எடுத்து காமிச்சிக்கிட்டே வரும்போது அப்படியே இந்த பக்கம் கொண்டு வராங்க கேமராவை. நம்ம ஐயன் வந்து அழகாக வள்ளி தெய்வானையோடு இங்கே காட்சி கொடுக்குறாரு. இதை பார்த்ததுமே முடிவு பண்ணிட்டேன், இங்கே தான் நம்ம வேல்மாறல் பூஜை இந்த மண்டபத்தில் தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியாச்சு. எல்லாருமே வந்து லைவில் பார்த்தப்போ மேலே ஐயன் இருக்கவும் கீழே வந்து நம்ம வேல் படம் வைக்கவும் எவ்வளோ அம்சமாக இருந்தது இல்லைங்க. எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி அப்படியே முருகன் சொல்ல சொல்ல அப்படியே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நிறைவாக அமைஞ்சுது இந்த மண்டபம். பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 100-150 பேர் தான் உண்மையாக நான் எதிர்பார்த்தேன். ஆனால் மண்டபமே நிரம்பி போகிற அளவுக்கு முருகன் அடியார்கள் அவ்வளோ பேரும் வந்தது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா பொண்ணு ரெண்டு பேருமா வந்து மண்டபத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா இங்கே தானம்மா பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்கள பார்த்துட்டு. அதுக்கப்புறம் இப்போ அடுத்தது வந்து நம்ம கோவிலுக்கு போய் கோவிலை முதல்ல ஒரு வலம் வந்துடுவோம், சாமி பார்க்க போக முடியாது, சரியான கூட்டம் இருந்தது. கோவில் ஒரு வலம் வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்தடுத்த வேலைகளை செய்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி நாங்கள் கோவில் சுற்றி வரலான்னு போனோம். கோவில் சுற்றி வர்றதுக்குள்ளே நிறைய பேர் வந்து நாங்கள் எல்லாருமே வந்துட்டோமா, எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே நீங்கள் வேல்கிட்ட வந்துருங்க, நம்ம எல்லாரும் நம்ம விபூதி அர்ச்சனை செய்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மண்டபத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லவே நிறைய பேர் வந்து எனக்கு முன்னாடியே வந்து அங்கே எல்லாரும் இருக்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ நான் எல்லாருக்கிட்டையும் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், நாம் இப்போ இந்த தளத்தில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் வந்து வீணாக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் அப்போவே வந்து பாராயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஓம் சரவணபவ கிட்டத்தட்ட ஒரு 100 முறைக்கு மேலவே எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வேல்வேல் வெற்றிவேல் மந்திரமும் நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். நல்லபடியாக வேலவனுக்கு அழகாக விபூதி அர்ச்சனை வந்து செய்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து மண்டபத்துக்கு போயிட்டோம். சொன்னது போல் கரெக்டாக 10 மணிக்கு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம், லைவ் போகிறதுக்கு லேட் ஆனதுக்கு என்ன காரணன்றதை கண்டிப்பாக நாளைக்கு நேரடியாக நான் வந்து வீடியோ பதிவில் சொல்கிறேன். ஏன்னா நம்ம அதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா வேறு மாதிரி போகும். இதில் இன்றைய பதிவு வந்து நீங்கள் முருகனுடைய இந்த பூஜை முறையை மட்டுமே பார்த்துருங்க, சரிங்களா?
வீரவேல் முருகனுக்கு. நம்ம இப்ப புதுசா நமக்காக வந்திருக்கிற வேலவன், நம்ம வாழ்வை மாற்ற வந்த வேலவன் எப்படி இருக்காரு பார்த்துருவோமா?
இந்த வேலவர் தாங்க இனிமே நாம் செய்யக்கூடிய அடுத்தடுத்த வேல்மாறல் பூஜையிலும் நமக்காக வந்து அருள்பாலிக்கக்கூடிய வேலவருங்க. இந்த வேல் படம் அமையவும் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு. அதற்கு இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருணகிரிநாதர் இருப்பாருங்க, வேல் இருக்கும், மயில் இருக்கும், முருகன் சிரித்த முகத்தோட அப்படியே கண் திறந்து பார்ப்பது போல ஒரு அமைப்பு. ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் ஏன்னா வேல்மாறல் பூஜைக்கு பிரதானமானது வேல் இல்லையா, அந்த வேலான அந்த வேலுக்குள்ளே முருகன் வந்து அம்சமாக அமைஞ்சிருக்கிறதே எங்களுக்கு ரொம்ப பாக்கியமாக இருந்தது. நம்ம வேலவர் எப்படி இருக்காரு கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாருமே அங்கே இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வேலவர் முகத்தை பார்க்கும்போது உண்மையாக அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. எல்லாரும் சொன்னது என்ன தெரியுமா, இதே போல் ஒரு வேலவர் வந்து எங்கள் வீட்டில் வைக்கிறோம் நாங்கள் நினச்சிட்டு இருந்தாங்க, எங்கள் மனசில் இருந்த முருகனே வந்து எங்கள் முன்னாடி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது அப்படின்னாங்க. அலங்காரம் பாருங்கள், ரொம்ப நிறைவாக ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்தோம். ஆனால் அவருக்கு தேவையானதை அவர் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான முறையில் இப்போ பூஜைக்கு எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. நம்ம குருமார்களுடைய அருள் ஆசீர்வாதத்தோட பூஜையை தொடங்குறோம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி கலப்பில் உண வழுப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்கு அலைவு ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தேறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை.
பூஜை நடந்துகிட்டு இருக்கும்போதே நான் ஏன் மேலே பார்க்குறேன்னா, அது மாடிங்க, மேலே ஒரு குழந்தை நின்று எனக்கு கை காமிச்சிக்கிட்டே இருக்குது. சரி நான் சிரிக்கிறேன், மனசுக்குள்ளே ஒரு வேளை முருகன் வந்துட்டாரோ அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அதை நிரூபிக்கிற வகையில் நாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மந்திரம் அழகாக முருகன் மேலே இருக்கக்கூடிய கந்தர் அனுபூதி மாலை அப்படியே சரிஞ்சு விழுந்தது பாருங்க. அதுவும் வேல்மாறல்னாலே இந்த பாடல் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன
துதிக்கும் அடி யார்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவள் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும்.
வேலவனை நினச்சி துதிக்கின்ற அடியார்களுக்கு ஒரு துன்பம் என்றால் முருகப்பெருமான் சும்மா இருப்பாரா? எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம். எல்லாருக்கும் வேல்மாறலில் ரொம்ப பிடிச்சமான ஒரு பாடல். அதில் அந்த பாடல் அந்த எவ்வளோ நேரம் ஆகுது நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ்ல இருந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த மாலை வந்து அலங்காரம் பண்ணும்போது வச்ச மாலை துதிக்கும் அடி யாருக்குன்னும் போது முருகன் வந்து அவ்வளோ ஆசீர்வாதங்களை கொடுத்தாருங்க.
அதை வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. நான் வந்துட்டேன், நான் இங்கே தான் இருக்கேன், என் பக்தர்களுடைய குறையை தீர்க்க நான் வந்துட்டேன் அப்படின்னு முருகனுடைய அந்த ஆசீர்வாதம் கொடுத்தது மனசுக்கு அப்படி ஒரு நிறைவாக இருந்தது. நம்ம ராதாமா வந்து அதை உடனே எடுத்து மேலே வைக்க போனாங்களா, அப்போ நான் வந்து உடனே சொன்னேன், இல்லைம்மா முருகன் வந்து அது நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம், அதை திருப்பி அவருக்கே கொடுக்கக்கூடாது, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அதனால எப்போ எதுன்னு இல்லைங்க, எப்போவுமே முருகன் சாமிக்கிட்டேருந்து நமக்கு ஒரு பூ விழுது அப்படின்னா அது நமக்கு கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதம். அதை வந்து திரும்பி அவங்களுக்கே கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து அதை அழகாக எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்தது. எல்லாரும் சொன்னாங்க, பூஜை ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துக்குலாம் முருகன் வந்துட்டாருங்க அப்படின்னு.
வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிட தீரவமரம் புரிந்த குமரனடி எங்கே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோ பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட கைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேளாளனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசபுர மகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சருதியில் வருக. ரஹன பவச ரரரரரரர ரிஹன பவச ரிரிரிரிரிரி வினபவ சரவண வீரா நமோ நம இபவ சரவண நிர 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 கண செக கண செக கண செகன மொக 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 கம மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண.
திருப்புகழ் பாடுனா முருகன் வராமல் இருப்பாரா? வந்த முருகனை வாங்க வரவேற்கலாம்.
திருப்புகழ் பாடினதும் இவ்வளவு நேரம் வந்தாரா இல்லையான்னு ஒரு டவுட் இருந்தது. மயில் சத்தம் கேட்டதுன்னு சகோதரி சொன்னாங்கல்ல, இப்ப முருகன் வந்துட்டார். எங்க நிக்கிறாரு? வாசல்ல இருக்கிறாரு. இப்ப நம்ம அவரை இப்ப அழைக்கிறோம். எப்படின்னு மட்டும் பாருங்க. பார்வதி தேவியிடம் வேல் வாங்கிய முத்தமிழ் வேலன் சம்ஹாரம் முடிந்தவுடன் வள்ளி தேவியானை மணமுடித்து தனது ரத கஜ துரித பதாதியோடு இதோ தணிகை வேலன் புறப்பட்டார். ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலோதிலக ராஜ பராக்கிரம ராஜ குலோத்துங்க ராஜ பிரபாவ ராஜ பரிபால ஸ்ரீ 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 தணிகை மலையோன் வேல்மாறல் பூஜைக்கு வருகிறார். பராக் பராக் பராக். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, சண்முகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, பச்சைமயில் வாகனனுக்கு, சேவல் நாயகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, கந்தக்கோட்டை முருகனுக்கு, சிறுப அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சிவசக்தி பாலகனுக்கு, தண்டாயுத பாணிக்கு, திருத்தணி சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளி அம்மாவுக்கு, தேவயானி அம்மாவுக்கு, பாம்பன் ஐயாவுக்கு.
முருகன் அருளால் பூஜை ரொம்ப சிறப்பாக வந்து முடிஞ்சுது. இதை நேரில் வந்து கலந்துக்கிட்டவங்களாகட்டும், இல்லை வீடியோ பதிவாக பார்த்தவங்களாகட்டும், எல்லாருக்குமே முருகன் அருள் நிறைஞ்சு இருக்குங்க. நான் இன்னும் நிறைய அற்புதங்களோடு நாளை உங்களை வந்து நேரில் வந்து சந்திக்கிறேன். ஏன்னா இதுக்கு பூஜை முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஐயனை பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அங்கே ஈசனும் முருகனும் நிகழ்த்திய அற்புதம்லாம் நிறைய உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. நாளை வந்து உங்களை பார்க்குறேன். இவ்வளோ நேரம் இவ்வளோ வீடியோ பதிவு முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.